Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எங்கே கிளம்பி நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறேங்க. ஸோ ஆஃபீஸ் வந்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு காலையிலே வந்துட்டு காலை டிஃபன்லாம் வந்துட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சாப்பிட்டு நம்ம வந்துட்டு கிளம்புறோம். ஸோ பஸ் ஏறியாச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு திட்டக்குடி. திட்டக்குடி டு வந்துட்டு வந்துட்டு பெரம்பலூர் வந்து பஸ் ஏறணும். பஸ்ஸு பார்த்தா ஃபுல்லாக எம்டியாகவே இருந்தது, யாருமே இல்லை. ஸோ யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா யாரையுமே காணோம். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பஸ்ஸு ஒன்று வந்துச்சு. ஸோ அந்த பஸ்ஸில் ஓடி போய் கேட்டேன் அப்படின்னாக்கா, அந்த பஸ்ஸு இல்லைங்க டிப்போ போகுதுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இதில் உட்காந்துருக்கிற மக்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீப்புள்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இனி பஸ்ஸு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குடுகுடுன்னு ஓடி போய் இன்னொரு பஸ்ஸு வந்துச்சு. அந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்குது. லாஸ்ட்டு ஸ்டெப்ஸில் தான் வந்துட்டு ஏறினேன். கடைசி ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அங்கே தான் ஏறினேன். ஃப்ரண்டில் வந்துட்டு ப்ளேஸ் கிடைக்கல. ஸோ லாஸ்ட்டாக தான் வந்துட்டு ஏறினேன். ஸோ எப்படியோ ஒரு வழியாக ஏறியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஏறிட்டேன். ஸ்டாண்டப் தாங்க வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்துட்டு ஸ்டாண்டிங்லேயே தான் போனேன். எப்படியாவது சீட் கிடைக்கும், சீட் கிடைச்சா உட்காந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்துட்டு சீட்டு வந்துட்டு கிடைக்கல. பெயினாகவே இருந்தது. ஒத்த காலை அப்படியே தூக்கிட்டு நின்றுக்கிட்டே அப்படியே வந்துட்டு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி நின்று அப்படியே வந்துட்டேன். அந்த ஸ்பீட் பிரேக்கர் வரும்போதெல்லாம் முன்னாடி போயிட்டு பின்னாடி வருவாங்க பாருங்கள். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது வந்துட்டு, ஐயோ நம்ம செவனேன்னு இது உட்காந்துட்டு போகிற சீட் கிடச்ச பஸ்லேயே வந்துட்டு போகலாம் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது ரொம்ப லேட்டாகும் ஆஃபீஸ் போகிறதுக்கு. நம்ம வந்துட்டு வேறு எங்கேயாவது நார்மலாக போனோம்னா கூட ஒன்றும் இல்லை. ஸோ சீக்கிரமாக போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு வந்துட்டு போயாச்சு. ஸோ போயிட்டு பாருங்கள் வந்துட்டு பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு நான் இறங்கிட்டேன். இறங்கிட்டு ஆஃபீஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டு நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்துட்டு போகணும். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நடந்துகிட்ருக்கிறேன். சரி நம்ம கூட வந்துட்டு ஒர்க் பண்ணுறவங்க யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினச்சிக்கிட்டே போனேன். சரி வந்திருந்தால் நல்லாயிருக்கும், மீட் பண்ணுவோம். மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இனி எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியாது, இனிமேல் நெக்ஸ்ட்டு சீசன்லாம் தான் வந்துட்டு இருக்கும். ஸோ யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு போனேன். பட் ஆனால் அங்கே போனோம்னாக்கா யாருமே இல்லை. இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு ஒவ்வொரு ஒர்க்குக்காண்டியெல்லாம் வந்துட்டு வெளியில் போயிட்டாங்க. சரி ஓகே, ஆஃபீஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக சைலண்ட்டாக இருந்தது. எனக்கு வந்துட்டு ஆர்ட்ரு ஹோஸ்டிங் ஆர்ட்ரு கொடுக்குற சார் வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கனாக்கா, அவுட்டிங் வந்துட்டு வெளியில் போயிருந்தாங்க. ஸோ ஒரு சின்ன விஷயமா வந்துட்டு வெளியே போயிட்டுருந்தாங்க. சரி நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணுற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு வந்துடுச்சு. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம அர்ஜென்ட்டுக்கு வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் நம்ம வந்துட்டு பார்க்கணும். சரி ஓகே ரைட்டு, நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள் வந்துட்டு இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் தூரம் தான். ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகலான்ட்டு பார்த்தேன். ஸோ ஸ்கூட்டியில் போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப பேக் பெயின் எடுக்கும். அப் அண்ட் டவுன் வந்துட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு வர முடியாது. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை கொண்டு போய் ஸ்டாண்டில் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நான் வந்து சரி பஸ் பிடிச்சி பஸ்ஸில் வந்துட்டு அங்கே போயிட்டு நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் அதே மாதிரி தான் செஞ்சேன். ஏன்னா நம்மளோட ஹெல்த்து கண்டிஷன் நம்மளுக்கு தானே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாதுல்ல. ஸோ அதனால் என்ன பண்ணேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பஸ்லேயே வந்துட்டு போயாச்சு. போயிட்டு அங்கே எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு தெரியாது. டைம் வந்துட்டு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆஃபீஸ் போயிட்டு அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு வந்துட்டு தெரியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நினச்சிட்டே தான் வந்துட்டு போனோம். இதில் போகும்போது வேறு என்ன அப்படின்னாக்கா, அந்த கிராஸ் பண்ணி போகணும் வந்துட்டு ரோடு வந்து ரோடு ப கிராஸ் பண்ண போகும்போது தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தேன் வந்து. இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது. ஸோ எப்படா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் போனேன். ஏன்னா நம்ம அர்ஜென்ட்டுக்கு போகணுன்னு வைங்களேன், வரவங்க எப்படி வருவாங்கன்னே தெரியாது வந்துட்டு. அந்த ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு லே லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்புறம் நம்மளுக்கு தான் வந்துட்டு டேஞ்சர் ஆகும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே நம்ம வந்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஆஃபீஸு. ஆஃபீஸ் இருக்கிற அவுட் சைடு வந்துட்டு நான் வெளியே வந்து நிற்கிறேன். வந்துட்டு உள்ளுக்கு போனேன்னா உள்ளுக்கு போனால் எல்லாமே சைலண்ட்டாக இருந்தாங்களா. ஸோ என்னடா எல்லாம் ஆஃபீஸு சைலண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். சரி அவர் வர வரல. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு உள்ளுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஓகே வரல, சரி வா நம்ம வந்து ஆஃபீஸ் உள்ளுக்கு போய் உட்காருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு ஆஃபீஸ் உள்ளுக்கே நானும் போய் அப்புறம் உட்காந்துட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற அந்த சார்ட்ட வந்துட்டு கேட்டேன், சார் எப்போ சார் வந்துட்டு இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த வந்துடுவாங்கம்மா அப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்துட்டு என் கூட ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கும் வந்துட்டு ஆஃபீஸ் வரணும். ஸோ நான் வந்து அட்டண்டன்ஸில் வந்துட்டு கையெழுத்து போடணும். ஸோ அப்புறம் அவங்க வந்தால் தான் நான் வந்துட்டு அட்டண்டன்ஸில் வந்துட்டு நான் கையெழுத்து போட முடியும். ஸோ அப்புறமேட்டுக்கு அவங்க அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நானும் சைன் போட்டுட்டு உட்காந்துருந்தேன். சரி ஓகே ரைட்டு அப்படி வந்தோடனே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களுடைய ஆர்எம் இருக்கார் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுடைய கிராண்ட் சன்னை வந்துட்டு பேரனுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பர்த்டே. ஸோ the birthday வந்து எல்லாத்துக்கும் பர்த்டேவுக்கு எல்லாத்துக்குமே ஸ்வீட்டு காரம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்துட்டு நானும் போயிருக்கேன் போல். ஸோ அதனால் நமக்கும் வந்து டீ, கொழுக்கட்டை, அப்புறம் ஒரு காரா பூந்தி, காரத்துக்கு வந்துட்டு ஒரு மிச்சர் மாதிரி காரா பூந்தி. ஸோ இதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப டச் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு காப்பி வாங்கும்போது எனக்கு வந்துட்டு திருப்பதி ஏழுமலையானுடைய அவருடைய பிரசாதம் வந்துட்டு எனக்கு வந்தது. ஸோ இந்த ரிலீவ் பண்ணும்போது எனக்கு வந்து ஸ்வீட்டோட வந்துட்டு, ஸோ இது எனக்கு மிராக்கலாக இருக்குது வந்துட்டு. இதுமாரி யாருக்குமே அமையாது வந்துட்டு. பட் ஆனால் எனக்கு வந்துட்டு அமைஞ்சது வந்துட்டு எனக்கு இன்னமும் நினச்சி நினச்சி நான் வந்துட்டு ஃபீல் பண்ணுறேன். பரவாயில்லையா, நம்ம ஆர்டர் காப்பி ஜாயின் பண்ணும்போது வந்துட்டு ஏழுமலையானோட ப்ர பிரசாதம் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் ஆனால் அது வந்துட்டு அமைஞ்சுது. ஸோ இப்போ ரிலீவிங் ஆர்டர் வாங்கும் போதும் சரி, ஸோ எல்லாருமே ஒரு சில மெம்பர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் வாங்கலை. ஸோ நம்ம லேட்டாக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நான் இன்றைக்கி அதேமாரி வந்துட்டு ஸ்வீட்டு காரத்தோடு வந்துட்டு நம்ம முடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அங்கே போயிட்டு தானாக அமைஞ்சது தான். ஸோ ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஆஃபீஸில் வந்துட்டு அவங்க அப்புறம் சார் அப்புறம் எல்லாத்துக்குமே வந்துட்டு குட் மார்னிங் வச்சுட்டு ஏஎம் சாருக்கு அப்புறம் டிஎம்பி சாரு, ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விஷ் பண்ணேன். விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் சார் வந்து ரெடி ஆயிடுச்சிங்களா சார் அப்படின்னா, சரி சாப்பிடுமா சாப்பிட்டுட்டு வாங்கம்மா ஏன் அதுக்குள்ளேயே அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே ரைட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை தாங்க சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ கொழுக்கட்டை வந்துட்டு செம்ம சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்தது. இன்சைடு உள்ளுக்கு வந்துட்டு கோகோனட் வந்துட்டு தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அந்த தேங்காய் பூவை நல்லா வந்து பாவு காய்ச்சி விட்டு அதில் கரெக்டான சுகரில் வந்துட்டு ஆட் பண்ணி அதை ஸ்டஃப்பாக வச்சு அதை அப்படியே வந்துட்டு அந்த மோதிரம் மோதிரம்னு சொல்லிட்டு வந்து மோதகம் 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 கொழுக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ விநாயகருக்கு வந்துட்டு வைப்பாங்களா, ஸோ அதேமாரி மோதகம் மாதிரி அப்படியே வச்சு அந்த அச்சில் வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ நான் கூட ரொம்ப ஹார்டாக இருக்கும் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ இவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாப்பிட சாப்பிடவே ரொம்ப வந்துட்டு நல்லா இருந்தது. ஸோ இது மாதிரி பசங்களுக்கு கூட வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா அதில் வந்து ஸ்டஃபிங் வந்துட்டு தேங்காய் வைக்கிறாங்களா, ஸோ தேங்காய் வந்துட்டு பசங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ஹெல்த்தி. ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு பசங்களுக்கு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் அடித்து நம்ம வந்துட்டு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா பசங்க வந்துட்டு வெயிட் போடாதவங்க கூட வந்துட்டு வெயிட் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. ஸோ என் பசங்களுக்கு வந்துட்டு ஒரு டூ டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அப்புறம் நேரம் டைம் கிடைக்காதனால சரி வந்துட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் சரி டீ வந்துச்சு, சரி டீ குடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூடாக வந்துட்டு டீ குடித்தேன். எனக்கும் லைட்டாக ஒரு மாதிரி பசி எடுக்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே ரைட்டு அதுக்கு ஆப்டாக வந்துட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆனால் வந்துட்டு நல்லா இருந்தது. அன்றைக்கி வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு வந்தது வந்துட்டு சூப்பராகவே இருந்தது. அப்புறம் அந்த தேங்காய் பால் பற்றி சொன்னாங்களே பார்த்தீங்களா? ஸோ தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அதில் ஒரு ஏலக்காய் போட்டு ப்ரௌன் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது தேங்காய் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டி எடுத்து அந்த தேங்காய் பாலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி பசங்களுக்கு நம்ம வந்துட்டு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா பசங்க வந்து ரொம்ப பூஸ்டியாக வளருவாங்க, கொஞ்சம் வெயிட் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு அந்த இதை ட்ரை பண்ணுங்க. அந்த மெசேஜ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, எல்லாமே ஃபைனலி எல்லாமே முடிச்சாச்சிங்க வந்துட்டு. முடிச்சுட்டு ஸோ கிளம்பியாச்சு. நான் பாருங்கள் வெயிட் பண்ணுறேன் பாருங்கள் வந்து திட்டக்குடி வரத்துக்கு பஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் வந்துட்டு. பஸ் எந்த பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு தேடி தேடி பார்க்குறேன். ஒரு பஸ்ஸையுமே காணோம். இதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் பஸ்ஸில் வந்துட்டு திட்டக்குடின்னு போட்டிருந்தது. சரி ஓகே ரைட்டு திட்டக்குடி போவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா அந்த பஸ் வந்துட்டு துறையூர் போவாங்கட்டுக்கு. துறையூர் பஸ்ஸில் ஏறிக்கிட்டு நான் ஒரு நாலு ரோடு இறக்கி விடுங்க அப்படின்ட்டேன். ஓ நாலு ரோடு ஒரு ரோடு இல்லை, நான் இறங்குங்கம்மா அப்படின்றாங்க வந்துட்டு. ஐயோ என்னடா பண்ணுறது, போகிற ரூட்டு தெரியாமல் நம்ம வந்துட்டு ஏறிட்டோமே. நான் வந்துட்டு போர்டு வந்துட்டு அதில் கீழே வந்து திட்டக்குடி அந்த எங்கள் சரௌண்டிங் உள்ள நேம் ஃபுல்லாக வந்து சரி அங்கே தான் போகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஏறிட்டேன். அப்புறம் அப்புறம் இறங்கி அப்புறம் மறுபடியும் வந்து பஸ் ஸ்டாண்டு போய் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு பஸ்ஸில் வந்துட்டு ஏறி வந்தேன். எனக்கு போதும் போதும்னு ஆகிடுச்சு. ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு வந்துட்டு. ஏன்னா அந்த இதில் வந்துட்டு அப்படி தான் இது பண்ணுவாங்க. இது நான் அதுக்கப்புறம் நான் கேட்கவும் இல்லை, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு வந்துட்டு இறங்கியாச்சு வந்துட்டு. நல்ல வேளை இங்கேயும் இறங்கினோமே, ரொம்ப தூரம் போயிட்டு இறங்கினோம்னாக்கா ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருந்திருக்கும். ஏதோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி இந்த நாள் வந்துட்டு மறக்க முடியாத நாளாகி போச்சு வந்து. ஸோ இங்கே பஸ் தேடுறேன், அங்கே பஸ் தேடுறேன். ஸோ மாற்றினாவது போகுமே, மாறினாவது போகுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸும் தேடி பார்க்குறோம். ஒரு பஸ்ஸுமே எனக்கு வந்துட்டு கிடைக்கவே இல்லை. செம்ம வெக்ஸ் ஆகிட்டேன். ச்சே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வெயில் வேறு, செம்ம வெயில் வேறு. எப்படி வரப்போகிறோன்னே தெரியலையே. நம்ம இதுக்கு சரி நம்ம வந்து ஸ்கூட்டியே எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் மாட்டேங்குது, ஸ்கூட்டி வேறு நம்ம வந்து வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வர அப்புறம் வந்துட்டு ஃபீல் ஆணுச்சு. சரி விடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பஸ் ஏறி போய் போனேன். சரி அப்புறமேட்டுக்கு சாப்பிடல. அப்புறம் சரி ஒரு இடம் அப்புறம் போயிட்டு அப்புறம் சாப்பிட்டு வந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹோட்டல் போயாச்சு. அப்புறம் வந்து ஹோட்டலில் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சரி லாஸ்ட் ஒர்க்கிங் டே இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு பிரியாணி சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பிரியாணி வந்துட்டு சாப்பிட்டேன். பிரியாணி ஆனால் அந்த கடையில் வந்துட்டு அவ்வளோக்கா அது இல்லை, தக்காளி சாதம் மாதிரி தான் இருக்குது. ஹோட்டல் தான் நல்லா இருக்குது. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் சாப்பிட்ட மாதிரி தான் எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆனுச்சு. சரி ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம்.
சாப்பிட்டேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கிடைக்கிது வந்துட்டு. இந்த வருஷம் வந்துட்டு ஒர்க் பண்ணது, பார்த்தது எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஸோ இதில் வந்துட்டு நான் மெனு வேறு பார்த்துட்ருக்கிறேன் வந்துட்டு. ஸோ எனக்கு ஃபைனலி பிரியாணி தான். பிரியாணிக்கு சரி வேறு என்னாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது வந்து எதுவுமே எனக்கு பிடிக்கிற மாதிரி இல்லை. நமக்கு பிடிச்சது ஓகே பிரியாணி மட்டும்தான். சரி பிரியாணின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு லாலிபப் வந்துட்டு ஒன்று இது பண்ணோம். நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பஸ் ஏறி வந்துட்டேன். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். எப்படி நல்லபடியாக வந்துட்டு போயிட்டு வந்தாச்சு. ஓகே பாய். சுற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.